அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, dinner mini vlog பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து டின்னருக்கு இடியாப்பம் தான் செஞ்சிட்டு இருந்தேன். எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து இடியாப்பமே செய்ய வரையா வராது. மொத மொதல் எங்கள் அக்கா வீட்டில் தான் போய் நான் செய் தைரியமாக செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கெட் மாவை எடுத்துகிட்டு கிச்சனுக்குள்ளே போனேன். எப்படி செய்யணும்னு தெரியாது. சரி செல்லு தான் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இடியாப்பம் இடியாப்பம் செய்வது எப்படின்னு சொல்லி ஆன் பண்ணேன். அப்போம்போது அவங்க வீடியோவில் வந்து ஒரு பங்கு தான் தண்ணி வைக்க சொன்னாங்க. நான் அவசர கொடுக்கையில் ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றி ஒரு பக்கெட் மாவையும் கிண்டினேன். ஃபுல்லாக வந்து தண்ணியாக ஆகிட்டு கூழ் கணக்காக ஆகிட்டு அது க டைட்டாக ஆகுமா ஆகுமான்னு பார்த்து கிண்டிக்கிட்டே இருந்தேன். லாஸ்ட்டாக ஒரு பக்குவத்தில் வந்துச்சு. அக்காட்ட காமிச்சு பயந்து பயந்து காமிச்சேன், திட்ட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அக்கா திட்டவே இல்லை. அப்போம்போது வந்து இடியாப்ப உலக்கில் வந்து அந்த நான் கிண்டின மாவை போட்டு புழிஞ்சு பார்த்துச்சு, ஃபுல்லாக தண்ணியாக வந்துச்சு. ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தேன். எங்கள் அக்கா சிரிக்க தான் செஞ்சிச்சு, என்னை திட்டலை. மாவு ஆனால் வேஸ்ட்டு பண்ணது வேஸ்ட் பண்ணது தான். ஒரு பக்கெட் மாவும் வேஸ்ட் ஆகிட்டு அப்படியே வந்து தூர வச்சுட்டு அதுக்கப்புறம் அக்கா தான் வேறு வந்து சமைச்சி தந்தாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கிட்டேன். எனக்கு இந்த இடியாப்பத்தை பார்க்கும்போது அன்றைக்கி செஞ்ச தப்பு தான் ஞாபகம் வந்துச்சு. சரி அக்கா வந்து ரெண்டு நாளைக்கு முன்னே இடியாப்பம் செஞ்சேன்னு சொல்லிச்சு. சரி நம்மளும் செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இடியாப்பம் புழிஞ்சேன். இன்றைக்கி வந்து நல்லாவே வந்துருந்துச்சு. ஆனால் என்ன, இடியாப்பம் புழிஞ்சு எடுக்கிறதுக்குள்ளே கை வலி சரியான வலியாயிட்டு. இன்றைக்கி நைட்டு வந்து இடியாப்பம் அப்புறம் மக்கருனி செஞ்சுருந்தேன். அப்பா வாங்கி தந்த காலிஃப்ளவர் பண்ணி மேரினேஷன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.